நமது திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லி விளக்கில் உள்ள ஸ்ரீ ஜெய் மாருதி ஞான தர்ம பீடத்தில் வருகிற 19.12.2025 வெள்ளிக்கிழமை அன்று 32வது hanuman jayanti விழாவை முன்னிட்டு சிறப்பு ஹோமங்கள், அபிஷேக அலங்காரம் மற்றும் அன்னதானம் நடைபெற உள்ளது. காலை 11:30 மணி அளவில் 1008 நபர்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடி ராமநாம பாராயணம் செய்ய உள்ளனர். அது மட்டுமில்லாமல் மாலை சீதாராமர் திருக்கல்யாண வைபவமும் சிறப்பு பஜனைகளும் நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் தங்களுடைய குடும்பத்துடன் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் hanuman அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Hanuman jayanti விழாவை பற்றி மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 8675415272.
Anjani மைந்தா ஸ்ரீ hanuman, ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் hanuman.
ஸ்ரீராமதூதா ஸ்ரீ hanuman, சிரஞ்சீவிநாதா ஜெய் hanuman, சின்மய ரூபா ஸ்ரீ hanuman, ஸ்ரீரூபகாரா ஜெய் hanuman.
ஸ்ரீ hanuman Jai hanuman, Jai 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 Sri hanuman. Anjani மைந்தா ஸ்ரீ hanuman, ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் hanuman. hanuman ஸ்ரீ hanuman ஜெய் hanuman.
சாமகானனே ஞான யோகனே.